ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் செல்ல பிள்ளையே, உன் கஷ்டங்கள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்ய திருப்பதியிலிருந்து உன் அப்பன் ஏழுமலையான் உன்னை தேடி வந்து விட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் மனதில் ஏன் இத்தனை கவலைகளும் எதிர்மறைகளும் நிறைந்துள்ளது? நிம்மதியின்றி நீ இருப்பதற்கு இதுவே முதல் காரணம். நடப்பவையெல்லாம் நல்லதற்கே என பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் அதை நீ உன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உருவாகும் குழப்பங்களுக்கு நீ அடங்கிவிடக் கூடாது. அப்பொழுதுதான் மனக்குழப்பங்களிலிருந்தும் எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்தும் நீ வெளியே வருவாய். உன் லட்சியத்தையும் நீ அடைவாய். வாழ்வில் நம்பிக்கை என்ற எண்ணம்தான் எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக விளங்குகிறது. முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணமே உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்துடன் பயணிக்க வைக்கும். எதற்கும் அஞ்சாதே, எதை கண்டும் ஓடாதே. உனக்கான எல்லாமுமாய் நான் இருக்கின்றேன். உன் கோபத்தை குறைத்துக்கொள், அது உன் காரியத்தையே கெடுத்துவிடும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள். உனக்கு நான் துணை நிற்பேன் மகளே. என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இன்று உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் செவிமடித்து கேட்டு நீ வேண்டிய எல்லாவற்றையும் உனக்கு அருளப் போகின்றேன். எதுவாயிலும் இன்று இந்த நொடி மனமுருகி என்னிடம் கேள். நிச்சயம் அதை நிறைவேற்றுவதற்கான வழிவகைகளை இன்றே நான் துவங்குவேன். என் மீது உறுதியான நம்பிக்கை வைத்து மேற்கொள்ளப்படும் எந்த பிரார்த்தனையும் நான் பலிக்கச் செய்வேன். மனதிற்குள் இன்று நீ கேட்பது எதுவாயினும் உனக்கு கட்டாயம் கிடைத்துவிடும். நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? என்னை நம்பி என்னை சரணடைந்த பிள்ளைகள் யாவரும் எதற்கும் பயப்படக்கூடாது. எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் நான் உனக்கு துணை நிற்பேன். நீ பார்த்து கொண்டே இரு. கூடிய விரைவில் நீ அனைவரும் பார்த்து வியக்கத்தக்க வகையில் சகல சௌபாக்கியங்களுடனும் வாழத்தான் போகிறாய். நீ நினைத்தது, வேண்டியது, கேட்டது என அனைத்தும் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். கஷ்டம் வரும் சூழலில் ஓம் நமோ நாராயணாய என்று என் நாமத்தை உச்சரித்த கணமே உன் கஷ்டங்களை நான் போக்கி விடுவேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் நமோ நாராயணாய. அனுதினமும் என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. உனக்கு பிரச்சனைகள் என்பதே வராது.